Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, ரொம்பவே எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு தகவல் தான் இது. என்னென்னா, எனக்கு ஒரே மாதத்தில் கரு தரிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ப்ரெக்னென்சி இப்போ தாமதம் ஆகிறது தான் எல்லாரோட டிப்ரெஷனாகவே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ப்ரெக்னென்சியை ஒரே மாதத்தில் எப்படி கொண்டு வருவது, எப்படி கருவை தங்க வைப்பது, அதற்கான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கரு தரிக்க ஆரம்பிக்கிறப்ப என்னென்ன பிரச்சனை வருது, எதனால் இந்த ப்ரெக்னென்சி டிலே ஆகுது அப்படின்னா ஒரே லைனாக நம்ம சொல்லணும்னா, பெண்களை பொறுத்தவரையில் முதல் பதினாலு நாட்கள் ஈஸ்ட்ரோஜனும் அடுத்த பதினாலு நாட்கள் ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோனின் சமநின்மையினால் மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் ஏற்படுது. இப்போ நம்ம பார்க்க போகிற டிப்ஸு எல்லாமே உங்களுடைய ஹார்மோனின் செயல்பாட்டை தூண்டுவித்து இந்த ஒரே மாதத்தில் கரு தரிப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் வந்து இது உருவாக்கி கொடுக்கும். சரி, அப்படின்னா நான் என்னென்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் மென்சுரல் ஸ்டார்டிங் டேலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். இந்த டேயில் இந்த ரெண்டு டிப்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். என்னென்னா, மலைவேம்பு அல்லது இழந்த இலை வந்து பயன்படுத்தணும். ஒன்ஸ் நீங்கள் மலைவேம்பு இலையை வந்து பயன்படுத்துனீங்கன்னா மூன்று மாதம் தொடர்ந்து பயன்படுத்துங்க, அதற்கு மேலே பயன்படுத்தாதீங்க, கேப் விட்டுருங்க. இந்த மாதிரி இடைவெளி விட்டு விட்டு தான் மலைவேம்பை பயன்படுத்த வேண்டும். இழந்த இலையை பொறுத்தவரையில் அப்படி கிடையாது. நீங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் இழந்த இலையை பயன்படுத்தலாம். எப்படி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணணுங்கிறத பற்றி பார்க்கலாம். மென்சஸ் ஸ்டார்ட் ஆன முதல் மூன்று நாட்கள் வந்து இதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். மலைவேம்பு அல்லது இழந்த இலை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, இது உங்களுக்கு பவுடராக கிடைக்கும் போது ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனாக மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து வந்து குடிக்க வேண்டும் மலைவேம்பை. இதே இது நீங்கள் இழந்த இலை எடுத்துக்கொள்கிறீர்கள் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் இழந்த இலை பவுடரோட சிறிதளவு நம்ம சுடுதண்ணியாக அடுப்பில் வச்சு எடுத்துக்கணும். இதில் சீரகம், மிளகு இது ரெண்டுத்தையும் தட்டி போட்டு நல்லா அதை நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு அந்த ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் இருக்கணும். அதன் பிறகு வடிகட்டி அந்த தண்ணீரில் தான் நாம் இழந்த இலையை கலக்க வேண்டும், கலந்து குடிக்க வேண்டும் காலையில் வெறும் வயிற்றில். இந்த மாதிரி இழந்த இலை அல்லது மலைவேம்பை மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் பயன்படுத்தி வர வேண்டும். இது எதற்காக அப்படின்னா, முதலில் உங்கள் ஹார்மோன் செயல்பாட்டை தூண்டுவிக்கும். இரண்டாவது, உங்கள் கர்ப்பப்பையில் தேங்கி இருக்கின்ற அழுக்குகளை முழுதளவுமாக வெளியே தள்ளிவிடும் இந்த மந்த் ப்ராசஸ்லேயே. அடுத்து என்ன பண்ணணும், எனக்கு மென்சஸ் முடிஞ்சிருச்சு, முதல்ல கரு தரிப்பதற்கு ஒன்றாக இருக்க வேண்டிய நாட்கள் மிக மிக முக்கியம். அப்போ எந்த நாளில் இருந்து இருக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு ஒன்ஸ் மென்சஸ் கம்ப்ளீட் ஆகுது, எனக்கு மூணு நாளில் கம்ப்ளீட் ஆகுது, இல்லை அஞ்சு நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அன்னையிலேருந்து ரெண்டு நாள் மட்டும் விட்டுருங்க. இப்போ நான் ஐந்து நாள் வரைக்கும் எனக்கு பீரியட்ஸ் நடக்குதுன்னா எனக்கு ஏழாவது நாள்லேருந்து நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும்.
நீங்கள் தொடர்ந்து இருந்தாலும் சரி, அல்லது ஆல்டர்னேட் டேஸு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து ஆறு நாட்கள் வந்து இருக்க வேண்டும். இது உங்களுடைய ஓவுலேஷன் நாளை வந்து குறிக்கக்கூடியது. இந்த நாட்களில் என்ன பண்ணணும்? இந்த ஒரு டிப்ஸு கட்டாயமாக எல்லாருமே பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு தைராய்டு இருந்தாலும், டயபெட்டிக் இருந்தாலும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், நான் ஏதோ டேப்லெட் எடுக்கிறேன், எதுனாலும் இதை பயன்படுத்தணும். என்னென்னா அத்திக்காய் அல்லது அத்திப்பழம் ஒரு நபருக்கு இரண்டு வீதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆணும் சரி பெண்ணும் சரி. இது எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. இங்கே ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்க வேணாம், ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. டெய்லியும் ரெண்டு அத்திப்பழம் இல்லாட்டினா அத்திக்காய் ஆண் பெண் இருபாலரும் சாப்பிட வேண்டும். இது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து விரைவில் கரு தங்க வைப்பதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த முதல் பதினாலு நாட்கள் ஆளி விதை மற்றும் கருப்பு எள்ளு இந்த இரண்டு விதைகளையும் நாம் பயன்படுத்த போகிறோம். முதல்ல ஆளி விதை வந்து பயன்படுத்துங்க. ஒரு நாள் ஆதி ஆளி விதை ஃப்ளாக் சீட்ஸு, மறுநாள் வந்து செசாமி சீட்ஸு எள்ளு விதை, இதை பயன்படுத்த வேண்டும். எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த ஃப்ளாக் சீட்ஸ் பவுட்ராக இருந்துச்சுன்னா நீங்கள் பவுட்ராக ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு எள்ளு இருக்குதுன்னா எள்ளை ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு டீஸ்பூன் வீதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு வருகின்ற நாட்களில் அடுத்த பதினாலு நாட்கள் கட்டாயமாக சூரியகாந்தி விதை சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த விதைகள்லாம் எதற்காக அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோன் செயல்பாட்டை தூண்டுவிப்பதற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வால்நட்டு. வால்நட்டில் இருக்கிற அந்த எண்ணெய் பசை தன்மை கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் கொண்டுள்ளது. ஒரு நாளைக்கு பெண்கள் எட்டு வால்நட் வீதம் பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி பயறு வகைகள், சோயா பயறு வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னென்ன பயறு வகைகள்? தட்டாம்பயிறு மற்றும் பச்சை பாசி பயறு, கொண்டக்கடலை, கிட்னி பீன்ஸ் அப்படிம்பாங்க. சிவப்பு நிறத்தில் கிட்னி ஷேப்பில் வந்து இருக்கும். அதை கிட்னி பீன்ஸ்னு கூட சில இடத்துல சொல்லுவாங்க. அது ஒயிட் சோயா, வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய பயறு. இந்த பயறு வகைகளை நாம் அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆண்களை பொறுத்த வரைக்கும் மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து சிறுதானிய அரிசி வகைகள் அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் மூங்கில் அரிசியை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சிறுதானிய அரிசியை வாரத்திற்கு குறைந்தது மூன்று நாட்கள் பெண்கள் மற்றும் ஆண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அரிசி வகையில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் இது உங்கள் கரு கர்ப்பப்பையில் தங்குவதற்கு அனைத்து விதமான உதவிகளையும் தரவல்லது.
அதோடு மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு டிப்ஸு என்னென்னா, நீங்கள் ஓவுலேஷனுக்கு பிறகு ஒன்றாக இருப்பதை வந்து தவிர்த்து விட வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் அடி வயிற்றில் ப்ரெஷர் கொடுக்குற எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. முக்கியமாக கிரைண்டர் கல் தூக்குறது, குடத்தை வந்து தூக்குறது, குனிந்து வீடு பெருக்கிறது, இந்த வேலை கூட நாம் செய்ய வேணாம். இதெல்லாம் நார்மல் ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கு தான். ஆனால் லேட் ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்களுக்கு குனிந்து நிமிர்ந்து வேலை பார்ப்பது முதல் மூன்று மாத கர்ப்பத்திற்கு வந்து நாம் தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு வருகின்ற மாதங்களில் இதை நீங்கள் தாராளமாக பின்பற்றலாம். இது கம்பல்சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் கால்களை வந்து அதிக நேரம் ஸ்ட்ரெச் பண்ணக்கூடாது. அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்கூட்டியில் வந்து ட்ராவல் பண்ணுறப்ப, பைக்கில் ட்ராவல் பண்ணுறப்ப கால்களை விரித்த நிலையில் இருக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அதை பின்பற்றக்கூடாது. கால்களை ஒட்டிய நிலையில்தான் வந்து செல்ல வேண்டும். இப்படி கால்கள் ஒட்டிய நிலையில் இருக்கும்போது இது கரு கரெக்டாக கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும்போது நீங்கள் கால்களை விரித்த நிலையில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கக்கூடியது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது உடல் வெப்பநிலை. ரொம்ப பாடி ஹீட் ஆகாமல் பார்த்து கொள்ளணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குல்கந்து அப்படிங்கிற இந்த பன்னீர் ரோஜா இதழ் தேனில் ஊற வைத்து சாப்பிடுவதன் மூலமாக விரைவிலேயே கரு தங்குவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பெண்கள் பெண் உறுப்பில் எனக்கு பர்னிங் சென்சேஷன் இருக்குது, ஈரப்பதமே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குல்கந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உடம்புல அதிக சூட்டினால் தான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. அதை தவிர்ப்பதற்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈரப்பதம் பொதுவாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ப்ரெக்னென்சி ப்ராப்ளம் வந்து விரைவில் குறைகிறது என்று அர்த்தம். இப்போ நம்ம பார்த்த இந்த அனைத்து டிப்ஸுமே நீங்கள் விரைவிலேயே முப்பதே நாளில் கரு தரிப்பதற்கு தேவையான அனைத்து ஹெல்ப்பையும் இது பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களில் பல பேருக்கு இது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நான் கண்டிப்பாக அதற்காக ஆன்சர் பண்ணுறேன். பர்சனலாக எனக்கு பேசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய மெயிலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயில் லிங்கையும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.